Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், பாவக்காய் எடுத்துட்டுருக்கேன். நல்லா இலசாக இருக்கிற மாதிரி பாவக்காய் எடுத்துட்டுருக்கேன். இன்றைக்கி பாவக்காய் தொக்கு ரொம்ப திக்காக மசாலாலாம் அதிகமாக கலக்காமல் பாவக்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, வந்து நல்ல பொடியாக மெலிசாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதனுடைய விதைகளெல்லாம் வந்து ரொம்ப முத்தி இருந்தாக்கா அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிச்சோம். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா புளி கரைசல், கூடவே திருவண தேங்காய், வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. இப்போ நம்ம பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாரு. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டாச்சு. ஜீரகம் நல்லா பொரியட்டும். பூண்டு பல் ஒரு பத்து, பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், வறுத்த வெந்தய பொடி கொஞ்சம், பச்சை கருவேப்பிலை, வெங்காயமும் பூண்டு நல்லா வந்து வதங்கிடுச்சு. கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற பாகற்காய், ஒரு பத்து நிமிஷம் மூடியிலே அப்படியே வந்து ஒரு ஆவியில் வேக வைக்கலாம் அந்த பாகற்காயை. இப்போ ஆவியில் வந்ததுக்கப்புறமா எடுத்து பார்ப்போம். ஓகே, அவ்வளோதாங்க. அப்படியே விட்டோம்னாக்கா ரொம்ப ட்ரை ஆகிடும், அடிப்பிடிச்சிரும். அதனால் இப்போ இது வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம்.
பாவக்காய் எந்த அளவுக்கு வேகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. இப்போ காய் வேகட்டும். இப்போ நம்ம வந்து இன்னும் புளிக்கரைசல் பயன்படுத்தலை, வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி காய் வேகத்துக்காக இந்த வழி பண்ணியிருக்கிறோம். காய் நல்லா வேகட்டும். காய் வந்து ஒரு முக்கால் திட்டம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளிக்கரைசல் ஊற்றலாம். அது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விடுவோம், நல்லா வேகட்டும். வாவ், ஒரு எழுபத்தேழு சதவீதம் நல்லா வெந்த மாதிரி நமக்கு நல்லா தெரியுது இல்லையா? பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி அளவுகளும் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஓகே, இந்த தருணத்தில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற புளி கரைசலை ஊற்றிடுவோம். புளி கரைசல் புளி கரைசல் ஊற்றிட்டு இன்னொரு பத்து நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு வைப்போம். அந்த புளியோட பச்சை வாசம் போயிட்டு இப்போ நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பாதியாக நமக்கு வந்து சுண்டி இறுகி கிடைக்கணும். அப்போ தான் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நல்லா கொதிக்க விடலாம். புளி வந்து அந்த காயோட ஊறும் போது, அதாவது காயோட வேகும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் காய். அந்த கசப்பு இருக்காது. புளி வந்து நல்லா ஊறி நமக்கு இது வெந்து கிடைக்கும் போது நமக்கு வந்து அந்த கசப்பு தன்மை இருக்காது. அதனால் இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வைப்போம், நல்லா வேகட்டும். சூப்பராக கொதிச்சிருக்கு. இப்போது நம்ம இந்த உரப்புக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள், கலப்பு தூள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலப்பு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த தண்ணி இருக்கிறதுக்கும் இந்த ம மசாலாக்களுடைய வாசம், பச்சை வாசமெல்லாம் போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே மூட வேண்டாம், அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பயன்படுத்திக்கலாம். அப்படியே கொதிக்கட்டும், மூட வேண்டாம். நல்லா நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வந்து சுண்டி நமக்கு ஒரு திக்கான ஒரு கிரேவி கிடச்சிருக்கு. இன்னும் இது நல்லா சுண்டணும். அதே போல் நம்ம ஊற்றிருக்கிற புளி வந்து கருப்பு புளின்றதுனால கொஞ்சம் கலராக க கலர் வந்து டல்லாக இருக்கும். ஆனால் நம்ம வெள்ளை புளி ஊற்றினோம்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், புளியோட உரப்பு இருக்காது. பாவக்காவை பொறுத்த வரைக்கும் புளி இருந்தால் மட்டும்தான் அது டேஸ்ட் அதிக அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பாவக்காவோட வாசம் பார்த்திங்கனாக்கா எவ்வளோதான் நமக்கு கொதிச்சு வந்தாலும் ஒரு மாதிரி வாசம் மட்டும் ஒரு மாதிரி கூட குறையாவே இருக்கும். ஸோ அந்த வாசம் மாறுறதுக்காக வேண்டி கஸ்தூரி மெத்தி, கஸ்தூரி மெத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் நுணுக்குனாப்பில் அப்படியே கொஞ்சம் போட்டு விடணும்.
இது வந்து அந்த பாவக்காவோட ப ஒரு வாசம் வரும், பச்சை வாசம் மாதிரியே இருக்கும் எப்போவுமே இல்லையா? அந்த வாசத்தை எடுக்கிறதுக்காகவும் டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கறதுக்காகவும் அந்த கஸ்தூரி மெத்தியை இப்போ நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த மாதிரி பயன்படுத்தி செய்யும்போது அந்த பாவக்காயோட வாசமே நமக்கு தெரியாது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா நல்ல வாசம் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும். நல்லா வந்து பெரு அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போ நல்லா கொதிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நல்லா கொதிச்சிருச்சு, காய் நல்லா தரமாக வந்துருச்சு. உப்பு உரப்பையெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் துருவன தேங்காவை அப்படியே போட்டு தேங்காய் போட்டு அந்த தேங்காவோட பச்சை வாசங்கள் போயிட்டு அந்த தேங்காவோட எண்ணெயே பிரியும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். பாவக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது, நினச்ச மாதிரி வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக நிற்கிது. ஓகே, இப்போது எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவி கலரி எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பராக தயாராகிடுச்சு. அருமையான சின்னக்கா சமையலில் பாவக்காய் தொக்கு.